புளோமினில் நகரசபை முதல்வர் திரு ஜோன் பிலிப் ரோங்கே அவர்களை
மாவீரர் கப் நாங்க தான் அடிச்சோம். நாங்க 20 கோல் அடிச்சேன் நான்.
ஈழத்தமிழ் உதைபந்தாட்ட சம்மேளனத்திலிருந்து
முதலாவது மேட்ச் ஸ்டார்ட் பண்ண போறீங்க. வடிவா விளையாடுங்கோ.
Go, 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 Messi, Messi, encore Messi.
Il n'y a pas de quoi.
புளோமினில் நகரசபையோடு இணைந்து ஒரு தமிழராக ஒரு தமிழர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செவ்வனே நிகழ்த்துகின்ற திரு மதிப்புக்குரிய திரு கிங்ஸ்டன் அவர்களை
முதன்மை கழகங்களில் ஒன்றான செந்தமிழ் விளையாட்டுக் கழகம்
தமிழண்டா.
எப்பொழுதும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து எங்களுடைய வாழ்வியல் வளத்துக்கு வளம் சேர்க்கின்ற புளோமினில் நகரசபை முதல்வர் அவர்களை ஏனையவர்களையும் அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றோம். இப்பொழுது பொதுச்சுடர் ஏற்றுகின்ற நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று வருகிறதற்கக்கூடிய புளோமினில் நகரசபை முதல்வர் மதிப்புக்குரிய திரு ஜோன் ரோகி அவர்களையும், புளோமினில் நகரசபை உறுப்பினர் மதிப்புக்குரிய திரு கிங்ஸ்டன் அவர்களையும், புளோமினில் மாநகரிலே இன்று எங்களுடைய ஈழத்தமிழர்கள் மிக சிறப்பாக ஒரு அழகான வாழ்வியலை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், எப்பொழுதும் புளோமினில் நகரசபையோடு இணைந்து ஒரு தமிழராக ஒரு தமிழர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செவ்வனே நிகழ்த்துகின்ற திரு மதிப்புக்குரிய திரு கிங்ஸ்டன் அவர்களை ஓரிரு வார்த்தைகள் வழங்குமாறு அன்பாக வேண்டியிருக்கின்றேன். புளோமினில் நகரசபை முதல்வர் திரு ஜோன் பிலிப் ரோங்கே அவர்களை ஆசி வழங்கி இன்றைய போட்டி நிகழ்வினை ஆரம்பித்து வைக்குமாறு அன்பாக வேண்டியிருக்கின்றோம்.
வணக்கம் எல்லாருக்கும். முதலாவது மேட்ச் ஸ்டார்ட் பண்ண போறீங்க. வடிவா விளையாடுங்கோ. வாழ்த்துக்கள். நன்றி.
Okay.
Si je passe, ce sera vers 17h, 18h.
Oh, 18h, 17h, 18h.
18h. Si je peux, parce que j'ai pas mal de choses encore.
Oh.
Toute la journée, là, des manifestations, tout ça.
Ah, d'accord.
Mais si j'ai le temps, si je finis pas trop tard, on verra à ce moment-là, je passerai.
Ok. Ok. Bon, c'est grand, grand, grand merci.
D'accord? Non. Il n'y a pas de quoi.
Merci encore, merci.
Toi.
Okay okay okay,
Et moi aussi, je laisse le travail. Et bon courage.
okay.
Laissez propre. À la prochaine.
Yes, la prochaine. KR Nirujan YouTube channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நான் அன்பு, அதாவது செந்தமிழ் விளையாட்டுக் கழகம் என்று சொல்லி பிரான்சிலே இயங்கி வருகின்ற கழகங்கள் ஈழத்தமிழர் உதைபந்தாட்ட சம்மேளனம் விளையாட்டுத்துறை பதிவின் கீழ் இயங்கி வருகின்ற 26 கழகங்களில் முதன்மை கழகங்களில் ஒன்றான செந்தமிழ் விளையாட்டுக் கழகம் இன்று தனது 32வது ஆண்டை நிறைவை ஒட்டி நடத்தி கொண்டிருக்கின்ற மாபெரும் உதைபந்தாட்ட சுற்றுப் போட்டியில் உங்களுடன் சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இன்று காலை எங்கள் புளோமில் மேயர் அவர்கள் வந்து இந்த நிகழ்வை புளோமில் மேயரும் எங்கள் அன்புக்குரிய நகரசபை உறுப்பினர் கிங்சனும் மற்றும் பிரதம விருந்தினர்களும் வந்து இந்த நிகழ்வை மிக சிறப்பாக எங்களுக்கு ஆரம்பித்து வைத்து ஒரு சில மணித்துளிகள் தாமதமாக இந்த நிகழ்வு ஆரம்பமாகி இப்போ மேட்ச் வந்து நடைபெற்று கொண்டு விறுவிறுப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதன் பிரிவு வளர்ந்தோர், 13 வயசுக்கு உட்பட்டோர், 15 வயசுக்கு உட்பட்டோர் மற்றும் 35 வயதுக்கு மேற்பட்டோர் வந்து அது ஒரு ஷோ மேட்சாக இவ்வளவு இன்று சம்மேளனம் வந்து அவர்கள் பொறுப்பில் செந்தமிழ் விளையாட்டுக் கழகத்தின் நிர்வாகத்தின் அனுசரணையுடன் இது நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இது கிட்டத்தட்ட பின்னேரம் 5 மணி வரைக்கும் 6 மணி வரைக்கும் இந்த மேட்ச் போய் அதன் பிறகு தொடர்ந்து பரிசளிப்பு விழா நடைபெறும். கிட்டத்தட்ட 21 கழகங்கள் இதில் பங்கு பெற்றுகின்றன. நான் முன்கூட்டியே சொன்னது போல 26 கழகங்கள் இங்கு பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றன. அதில் 21 கழகங்கள் இன்று சில கழகங்கள் வந்து 2 பிரிவுகளாகவும், அதாவது 2 டீமும் போட்டு மேட்ச் நடந்து கொண்டு இருக்குது. சாயங்காலம் நாங்கள் இது முடிஞ்ச பிறகு வெல்லுகிற கழகங்களுக்கு வந்து நாங்கள் கோப்பைகள், வெற்றி கிண்ணங்களை வழங்கி நாங்கள் அவர்களை கௌரவப்படுத்தி உற்சாகப்படுத்துவதுதான் இதன் நோக்கம். எங்களுடன் இணைந்து ITF என்று சொல்லி அந்த அசோசியேஷனும் வந்து அனைத்துலக தமிழ் நண்பர்கள் என்று சொல்லி அவர்களும் நம்மோடு சேர்ந்து இன்று எங்களுடன் இதில் கூட பயணிப்பது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. கழகம் ஆரம்பித்து 32 வருடம். சுற்றுப்போட்டி நாங்கள் நடத்துவது இது 6வது தடவையாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
FC 9-3.
அதில் வந்து ஒரு விசேடம் என்னவென்று சொன்னால், தொடர்ந்து 2வது வருடமாக இந்த மைதானத்தில் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
விளையாட்டு கொண்டு விடுவோம்.
அதற்கு முழு காரணம் வந்து இந்த புளோமில் மேரியும் அந்த மேயரும் எங்கள் அன்புக்குரிய மேயரும் நகரசபை உறுப்பினர் கிங்சனுக்கு அவர்களுக்கு என்றைக்கும் நன்றியுடையவராக நாங்கள் எங்கள் கழகம் இருக்கும்.
சுற்றுப் போட்டிகள் மேலும் தொடர்ந்து நல்லபடியாக நடைபெற எங்களுடைய யூடியூப் சேனலூடாக வாழ்த்துக்கள்.
நிச்சயமாக நன்றி. இந்த பேட்டியை நீங்கள் காலையிலிருந்து வந்து எங்களுக்கு இதை நீங்கள் டெலிகாஸ்ட் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயமாக இந்த சேனலை கண்டிப்பாக நிரூஜன் யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதுக்கு ஆதரவு கொடுங்க என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய வீடியோ தொகுப்பாளராக வந்திருக்கிற KR nirujan அவர்களுக்கு வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
வெளியாண்டு வியாழக்கிழமை தொடக்கத்துல வந்து அதை சொன்னாங்க, எல்லாரும் 10 பங்கு பெற்று 250.
மேலும் இன்றைய ஆட்டமாகின்றது ஈழத்தமிழ் உதைபந்தாட்ட சம்மேளனத்தில் 31 வருடங்களாக இங்கு இயங்கிக் கொண்டிருக்கின்றது.
வியாழக்கிழமை பார்த்தா அந்த எல்லாரும்
அதுவின் 94ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட சம்மேளனம் பல தலைவர்களின் நடுவில் நடந்து இன்றைய ஆட்டத்தில் இன்றைய ஆண்டு எமது கையில் வந்துள்ளது.
எல்லாரும் ஒவ்வொரு சொன்னாங்க, இந்த சேர இருக்கு. இன்னைக்கு ஒரு சொன்னாங்க சேகர் மாமா பங்கு பெற்றோம் எல்லாரும் வந்து வருஷம்.
செந்தமிழ் விளையாட்டுக் கழகம் நடத்துகின்ற சுற்றுப்போட்டி ஆறாவது தடவையாக இங்கு நடைபெறுகிறது. மேலும் அவர்கள் அணி வந்து 32 காலமாக இங்கு பயணிக்கின்றார்கள். அதைத் தொடர்ந்து ஈழத்தமிழ் உதைபந்தாட்ட சம்மேளனத்தின் அனுசரணையில் இந்த போட்டிகள் நடைபெறுகிறது.
வணக்கம், என் பேர் வேலுப்பிள்ளை சிங்கராசா. ஒரு 3 வருஷமா விளையாடுறேன். இந்த டீம் ஒரு 12 வருஷமா விளையாடுது. சூப்பர் டீம் உண்டு. மாவீரர் கப், லாஸ்ட் மாவீரர் கப் நாங்கள் தான் அடிச்சோம். நாங்க அந்த கப்ல நான் 20 கோல் அடிச்சேன். நான் எங்கட டீம் சூப்பர் டீம் உண்டு. தமிழ், ஓன்லி தமிழ் டீம். இங்க தமிழண்டா பாருங்க, இங்க பாருங்க. நாங்க மட்டும் தான் அண்ணன், நாங்க மட்டும் தான் அண்ணன். தமிழண்டா அண்ணா, அண்ணா தமிழன், தமிழன், நாடு தமிழன் கேட்டா எல்லாரும் சொல்லுவாங்க, விண்மீன்கள் தான் தமிழன், தமிழன்.
வணக்கம், என்னுடைய பேர் கிரேசியன். நான் சென்ட் பேரிஸ் காலேஜில் விளையாடினேன். அதிலிருந்து பிறகு குருநாள் யுனைடெட், அதுக்கப்புறம் பாடமீனுக்கு விளையாடி 85ஆம் ஆண்டு இங்கே வந்து பாடமீனுக்கு விளையாடி இப்போ 94ஆம் ஆண்டு ஃபெடரேஷன் ஈழத்தமிழ் உதவி சம்பளம் தொடங்கிக்க நான் அதுக்கு மத்தியஸ்தரம் வைக்க வந்து 2008 மட்டும் மத்தியஸ்தராக வைத்து பின்பு மத்தியஸ்தருடைய ஆலோசகராக வந்து இப்போ போட்டிக்குழுவில் இருக்கிறேன். போட்டிக்குழுவில் 2017லேருந்து போட்டிக்குழுவிலே தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு விளையாட்டுகளும் ஈழத்தமிழ் உதவி சம்மேளனத்தின் ஆதரவில் தான் நடத்துகிறது. அதை நாங்கள் தான் நடத்தி கொடுக்கிறது. இன்றைக்கு செந்தமிழ் விளையாட்டுக் கழகம் இதை நடத்துகிறது. இதற்கு நாங்கள் தான் அனுசரியாக நின்று நடத்தி கொடுக்குறோம். அடுத்தது இப்போ இல்லாமல் 17 கழகங்கள் விளையாடுகிறது ஏ டிவிஷனில். ஏ டிவிஷன் வளர்ந்தோர் பிரிவில். மற்றது 15 வயது, 13 வயது, 17 வயதும் பின்னர் மத்தியானத்துப்புறம் நடக்கும். அதை நாங்கள் தான் சரியாக நடத்துகிறோம். இதற்கு உதவி செய்கிற சில அமைப்புகள், வியாபார ஸ்தலங்களுக்கு நன்றியை சேர்த்துக்கொள்கிறேன்.
வணக்கம், நான் சுஜி. இப்போ பாரதி கிளப்போட நாங்கள் விளையாடி கொண்டிருக்கிறோம். இப்போ பிரான்சில் ஒரு 25-30 வருஷமாக விளையாடி கொண்டிருக்கிறோம். இப்போ பிளாமினில் டூர்னால நிற்கிறோம். இப்போ நாங்கள் கடைசியாக செஞ்ச விளையாட்டுல எல்லாம் ஃபைனல் மாவீரருக்கு விளையாடுறோம். அடுத்த 29 ஜூன் விளையாடுறோம்.
வணக்கம். நாங்கள் இங்கே பிரான்ஸில் வசிக்கிற நாங்கள் குருநகர் பாடிமீன் விளையாட்டுக் கழகம். இங்கே நாங்கள் ஆரம்பித்தது முதல் முதல்ல ஆரம்பித்தது இங்கே 85ஆம் ஆண்டு. எங்கள் கோச் வந்து ஸ்ரீலங்கா நேஷனல் டீம்ல அண்ணா திரு அண்டனி பிள்ளை அவர்கள். அப்பையிலேருந்து இப்போ வரையும் விளையாடிக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்போ ரெண்டு டீம் கொடுத்துருக்குறோம், ஏ பின்னு சொல்லி, சிவப்பு மஞ்சள்னு சொல்லி. இப்போ நான் ஆரம்பிச்சிருக்கு. வளர்ந்து வர்ற பிள்ளைகள், அவரோட இந்த பிள்ளைகள் எல்லாம் எங்களோட பழைய விளையாட்டுக்காரரோட பிள்ளைகள் தான். இந்த மஞ்சள் களத்து கரண், கேப்டன் கரண், இவர் தான் எங்களோட விளையாட்டு தலைவர். அத்தோட எங்களோட விளையாட்டு கோச்சு இங்கே இருக்கிற, இங்கே கிட்ட இங்கே முக்கியமா நீர் அதைக்கணும். இவர் தான் எங்களுடைய விளையாட்டு கோச்சு.
இந்த சுற்றுப்போட்டி மிக சிறப்பாக நடைபெற்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பையும் நன்றியையும் என் நிர்வாக சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.